வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்துணர்வு பதிபக்த சுப்பிரமணியங்க. நன்றி. இப்போ இந்த தொண்ணூறு சீட்டுக்கு மேலே மட்டும் வாங்கினதுமே ஒரே ஒரு எம்பி குஜராத்தில் வந்ததுமே அப்படி மேலே இங்கேயும் குதிக்கிற அப்படி ராகுல். இன்னும் அடுத்தடுத்து எம்பி வரப்போகுது. இதில் பிஜேபியும் ஒரு கோர் கரெக்ஷன் பண்ணணும். என்ன பண்ணிட்டாங்கனாக்கா, அந்த யோகி ஆதித்யநாத் வந்து சீஃப் மினிஸ்டர் ரெண்டாவது முறை அவர் வந்து சில எம்பி எல்லாம் வந்து மாற்ற வேண்டாம் அப்படிங்கிறது, அதாவது எக்ஸிஸ்டிங் எம்பிஸ் இப்போ குஜராத்தில் பண்ண முடிஞ்சது, எல்லாம் சீஃப் மினிஸ்டர் உட்பட எல்லாம் மாற்றி நூற்றி எண்ப எண்பது அந்த அறுபது சீட்டு மேலே வாங்கினாங்க. அந்த ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் மேலே குஜராத்தில் பண்ண முடிஞ்சுது. இங்கே அதுக்கு மேலே புதுசாக போட்டாங்க. இங்கே வந்து எண்பது தொகுதி இருக்கிறதுல அந்த மாதிரி பண்ணது இல்லையா, ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு எல்லா நேரமும் ஒரே மாதிரி ஸ்ட்ராட்டஜி வராது இல்லையா. அதில் அதுக்குள்ளே அகிலேஷ் யாதவும் பொதுவாக முஸ்லீமுக்கும் அந்த யாதவுக்கு உள்ளது கொஞ்சம் வேறு மாதிரி தலித் எல்லோரும் கொடு கொடுக்க ஆரம்பிச்சோம் அப்படி சீட்டு. அதனால் இந்த இது வந்தது. இப்போது என்னென்னா, இந்த ராகுல் வந்து இந்துக்களை பற்றி ஜாஸ்தி பேசுகிற அப்படின்னு, இவங்க தான் எல்லாம் இந்துக்கள் விரோதிகள். யார்? திமுக காங்கிரஸ் உட்பட மைனாரிட்டி தான். ஆனால் இப்போ மைனாரிட்டிக்கு நீன்னு சொல்ல முடியாது பிஜேபி. இவன் என்னங்கிறான், முதல் வந்து இவன் பூரா போலி மத சார்பை மூலம் சார்பின்மை மாதிரி சொல்லி தான் இப்போ பிஜேபி வந்தது. இவன் என்னங்கிறான், பேசும்போது ஒரு இடத்துல இந்துக்கள் இதை குறிப்பிட்டு சொல்லும்போது, நீ என்ன இந்துக்களை எல்லாம் இதுன்னு சொல்கிறியா, ஒரு மாதிரி மோடி கேட்கும், இந்துக்களை இல்லை நீங்கள் நான் தான் ஆர்எஸ்எஸ் தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கட்டமைக்கிறாங்க. அதாவது இது வரைக்கும் போலி மத சார்பில் இருந்தானுங்க, அதை உடச்சி வந்தாச்சு, மூன்று பாய போச்சு பிஜேபிக்கு. இப்போ என்னங்கிறான், முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு வருதுன்னு நினைக்கும், இந்துக்கள் ஓட்டு எப்படியாவது உடச்சி எடுக்கணுன்ட்டு இந்த மாதிரி ஒரு நரேட் பண்ணுற. அப்படி நீங்கள்லாம் இந்துக்கள் எதிரானவங்க, நீங்கள் மட்டும்தான் இந்துக்களுக்கு எதிரானவங்க, பிஜேபி ஆர்எஸ்எஸ் அப்படின்ற மாதிரி. அநேகமாக இந்த ஐடியாலாம் திமுக தான் கொடுத்துருக்கணும். நான் அவ்வளோ தூரம் நார்த்தில் உள்ளவங்களும் பேசுகிறதுக்கு சான்ஸ் இல்லை. அதே மாதிரி அகிலேஷ் யாதவ் அந்த மாதிரி எல்லா தரப்புக்கும் கொஞ்சம் அந்த எம்பி சீட்டு கொடுத்தது ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுக்கு என்ன கவுண்டர் கொடுத்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் எலெக்ஷன் வரப்போகுது, இன்னும் த்ரீ இயர்ஸ் இருக்குது யூபியில். அந்த சட்டசபைக்கு என்ன பண்ண போகிறாங்க? சட்டசபை கையில் இருந்தால் தான் அடுத்து எம்பி வரும் இருபத்தொம்போதில். அது இருபத்தேழுக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு அதுக்கு முன்னாடி இப்போ ரெண்டு மூணு ஸ்டேட் எலெக்ஷன் வருது. அப்போ அது எல்லாமே இவங்க என்ன பண்ண போகிறாங்க, அதுக்கு கவுண்டராக என்ன பண்ண போகிறாங்க பிஜேபி அப்படின்ட்டு.
அப்போ இந்துக்களுக்கு செஞ்ச அப்படின்னா ஏற்கனவே செஞ்சிட்ருக்காங்க, பல விதமாக செய்கிறாங்க. ஆனால் முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு இங்கே வர்றதில்ல, அங்கே தான் வருது. அப்போ இது எப்படி இது பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது அமித்ஷா கையில் தான் இருக்குது. அதனால் இதை அப்படி தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கும் ராகுல். அதாவது நீங்கள் மட்டும்தான் எதிரி இந்துக்களுக்கு, ஒன்றும் இல்லை சிவனுக்காக தூக்கி காமிக்கிற அப்படி அதுக்கு அதுக்கு அளவோடு கிடையாதுன்னு சொல்கிறாங்க. உடனே அவர் வச்சிருக்கிறது இடகையில் ஆயுதம் அகிம்சை ஆயுதம் ஆயுதம் தான் போது அப்போ என்ன அந்த மாதிரி தான் கேட்டார். இந்துக்கள் வந்து என்ன இந்த போராளி டைப் ஏதோ ஒரு வேர்டில் கேட்டாருன்னா, இல்லை நீங்கள் மட்டும்தான்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய கொண்டு வரோம் அப்படி. ஸோ போலியாக மதச்சாரணம் பேசுவாங்க, போலி இந்துத்துவா கையில் எடுக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை, ஒரு சாஃப்ட் இந்துத்துவா மாதிரி. இதைத்தான் கெஜ்ரிவால் டெல்லியில் பண்ணி வந்தார், பண்ணுறாங்க. இருபத்தேழு ஊபி கை கொடுக்குமா என்னன்றது தெரில, பொறுத்து தான் பார்க்கணும். அந்த மாதிரி நீ சொல்லிகிட்டே போவார். இந்த தொண்ணூறு சீட் வந்ததில்லை, இனி அப்படி தான் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது இருக்கும்போது அவனை இன்றைக்கி நாளைக்கு கலர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் பாட்டுக்கு ஸ்டெடி ஆகி என்ன பா பார்க்கணுமோ இந்த கட்சிகளுக்கு ஊழல் கட்சிகள் உள்ளதை பார்ப்பார். அந்த டைம் கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். எல்லாம் நேரம் பல விதமான இதுக்கு தான் நானூறு சொன்னது, நானூறு இல்லை முந்நூறுக்கு மேலே தனித்து வந்திருந்தாலும் இது இப்போ கொஞ்சம் கூட்டோட இருக்க வேண்டியிருக்கு. அவங்க பாதிப்பெல்லாம் எதுவும் கிடையாது, இருந்தாலும் வேறு சில காரியத்துக்கு அப்புறம் இதுக்கு வருவாங்க திமுக உட்பட. இதுக்கு இப்போ மெல்ல ஆரம்பிச்சிருச்சு. அந்த டிஜிபிட்டி மல்ல சம்பந்தம் கேட்டாச்சு, ஜாபர் சாதிக் எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சாச்சு. மெல்ல மெல்ல அது பாட்டுக்கு போகும். இவர் படிக்க போகிறேன்னாரு, அதுக்கு என்ன சொன்னாங்கன்றது தெரியல. ஸ்கிப் ஆகதான் போகிறாரா? அவர் தான் தலைவர், இருபத்தாறு முதல்வர் கேண்டிடேட் அவர் தான். அதுக்குள்ளே என்ன போயிடுவார் அப்படின்னு உருட்டுறானுங்க. நீ உருட்டிகிட்டே இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாறா உங்களுக்கு என்ன அடுத்தடுத்து என்ன மாதிரி அடி விழ போகுது அப்படிங்கிறது தெரியும். கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம், அவ்வளோதான். ஏன்னா இப்போ வந்து அவங்க வந்து வேறு சில காரியங்கள்லாம் பார்த்துட்டு தான் இதுக்கு வருவாங்க. அது கண்டிப்பாக உண்டு. எடுத்தோடனே வந்த நீ இது பண்ணுறதுக்கு எத்தனையோ வேறு வேலையெல்லாம் இருக்கும்ல, அது கடையில் வரும். இதில் வந்து இந்த ராகுல் வந்து இருபத்தி ஏழு ஊபி சட்டசபைக்குள்ளது இப்போ ஆரம்பிக்கிறாரு. அது எந்த அளவுக்கு போகுது, அதுக்கு இவங்க என்ன பண்ண போகிறாங்க நேற்று. ஆனால் இந்த இந்த மாதிரி நீங்கள் ஏழைகளதெல்லாம் எடுத்துட்டீங்க, ராமர் கோயிலுக்கு போகாமல் இருந்துட்டு ஏழைகளோடதெல்லாம் நீங்கள் அந்த இடத்த எடுத்துட்டீங்க, அந்த மாதிரி அங்கே வளர்ச்சி கொடுத்துருக்கு. என்ன பண்ண போகிறாங்க, இந்த தன்னையும் ராகுல் பேசி முடிச்சிட்டான். அப்படி இதுக்கெல்லாம் இன்றைக்கி பதிலடி மோடி கொடுப்பார். அது என்னங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ நன்றி, ஜெய்.